வணக்கம். செய்திச் சுருக்கம்.
தென் மாவட்டங்களில் இன்றும் பனிரெண்டு ரயில் சேவை ரத்து. தென் மாவட்டங்களில் பெய்த கனமழையால் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தொடர்ந்து நடக்கின்றன. போக்குவரத்து முழுமையாக சீரடையவில்லை. இதனால் இன்று பனிரெண்டு ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. திருநெல்வேலி திருச்செந்தூர், திருநெல்வேலி தூத்துக்குடி, மணியாச்சி திருச்செந்தூர், நாகர்கோவில் திருநெல்வேலி உட்பட பனிரெண்டு ரயில்களின் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. தூத்துக்குடி எழும்பூர் எக்ஸ்பிரஸ் ரயில் மதுரையிலிருந்து புறப்படும். திருச்செந்தூர் மைசூரு எக்ஸ்பிரஸ் ரயில் கோவில்பட்டியில் இருந்தும், திருச்செந்தூர் பாலக்காடு எக்ஸ்பிரஸ் ரயில் திருநெல்வேலியில் இருந்தும் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது.
மக்களை மீட்ட மீனவர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் அண்ணாமலை வலியுறுத்தல். தென் மாவட்டங்களில் பெய்த பெருமழை வெள்ளத்தில் சிக்கி தவித்த பொதுமக்களை மீட்ட மீனவர்களுக்கு தமிழக அரசு தலா ரூபாய் பத்தாயிரம் வழங்க வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். தென் மாவட்டங்களில் பெருமழை வெள்ளத்தில் சிக்கி தவித்த பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களை சுமார் நானூறு மீனவர்கள் படகுகள் மூலம் மீட்டுள்ளனர். தங்கள் உயிரை பணயம் வைத்து பொதுமக்களை மீட்டதோடு அவர்களுக்கு தேவையான உணவு, பால், தண்ணீர் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களையும் வழங்கி உதவியுள்ளனர். தமிழக அரசு அவர்களின் எரிபொருள் செலவு மற்றும் படகுகள் பழுதுபார்க்கும் செலவுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் அவர்களின் சேவையை பெருமைப்படுத்தும் வகையில் ஒவ்வொருவருக்கும் தலா பத்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என அண்ணாமலை கூறியுள்ளார்.
பதிவுத்துறையின் அடுத்த அதிரடி பத்திரப்பதிவில் சிக்கலை ஏற்படுத்துமா? தமிழகத்தில் அபார்ட்மெண்ட் திட்டங்களில் வீடு விற்பனைக்கான பத்திரப்பதிவு நடைமுறைகள் மாற்றப்பட்டுள்ளன. இதன்படி நிலத்துக்கு வழிகாட்டி மதிப்பும் கட்டடங்களுக்கு கூட்டு மதிப்பை கடைபிடிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இதில் கூட்டு மதிப்பு நிர்ணயிக்கும் வழிமுறைகள் பல்வேறு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் பதிவுத்துறை அடுத்த பிரச்சனையை தொடங்கிவிட்டது. சொத்து விற்பனையின் போது நிலத்துக்கு வழிகாட்டி மதிப்பு சரியாக உள்ளதா என்று சார் பதிவாளர்கள் பார்க்க வேண்டும். இத்துடன் அதில் உள்ள கட்டடத்துக்கான மதிப்பு விஷயத்திலும் துல்லியமாக செயல்பட வேண்டும். கட்டடங்களுக்கான மதிப்பு விஷயத்தில் பொதுப்பணித்துறை ஆண்டுதோறும் அடிப்படை மதிப்புகளை வெளியிடுகிறது. இதன் அடிப்படையில் தான் கட்டடங்களின் மதிப்பு கணக்கிடப்படுகிறது. பொதுவாக தேக்கு உள்ளிட்ட மரங்கள் பயன்படுத்திய கட்டடங்களுக்கு பத்து சதுர அடிக்கு பத்தாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய், நாட்டு மரங்கள் பயன்படுத்திய கட்டடங்களுக்கு பத்து சதுர அடிக்கு ஒன்பதாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாய், சாதாரண கட்டடங்களுக்கு பத்து சதுர அடிக்கு ஏழாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாய் என மதிப்பு கடைபிடிக்கப்படுகிறது. இப்போது இதை இரண்டு மடங்காக கடைபிடிக்க சமீபத்தில் நடந்த சீராய்வு கூட்டத்தில் பதிவுத்துறை அமைச்சர் உயரதிகாரிகள் உத்தரவிட்டதாக சார் பதிவாளர்கள் கூறுகின்றனர். அதிகபட்ச கட்டட மதிப்புகளை கடைபிடித்தால் பத்திரப்பதிவில் சிக்கல் ஏற்படும். பழைய கட்டடங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு சதவீதம் என்ற அளவில் தான் கழிவு கணக்கிடப்படுகிறது. இப்போது அதிக மதிப்புகளை கணக்கிட்டால் பத்திரங்கள் வருவது பாதிக்கும். இது குறித்து மேலதிகாரிகளுக்கு விளக்கம் கொடுத்திருப்பதாகவும் அவர்கள் கூறினர்.
நாடு முழுதும் அதிகரிக்கும் புதிய வகை கொரோனா தொற்று. நாடு முழுதும் இப்போது இரண்டாயிரத்து முன்னூறு பேருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு உள்ளது. நேற்று ஒரே நாளில் அறுநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு தொற்று உறுதியானது. கொரோனாவின் புதிய வகையான ஜே என் ஒன் முதல் முறையாக கடந்த எட்டாம் தேதி கேரளாவில் கண்டறியப்பட்டது. கேரளா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஜார்க்கண்ட் மாநிலங்களில் கொரோனா தொற்று பரவல் மீண்டும் அதிகரித்து வருவதாக மத்திய சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. கேரளாவில் மட்டும் நேற்று ஒரே நாளில் இருநூற்று தொன்னூற்றி இரண்டு பேருக்கு தொற்று உறுதியானது. மூன்று பேர் இறந்தனர். இதையடுத்து பல்வேறு மாநில சுகாதார அமைச்சர்களுடன் மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா ஆலோசனை நடத்தினார். அறிகுறிகள், தொற்று தீவிரத்தின் அடிப்படையில் திட்டங்கள் வகுத்து சுகாதார வசதிகளை தயார் நிலையில் வைத்திருக்க அவர் அறிவுறுத்தினார். அதிகபட்ச விழிப்புடன் இருக்க வேண்டிய அதே நேரத்தில் அச்சப்பட தேவையில்லை. சீனா, பிரேசில், ஜெர்மனி, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளிலும் தொற்று பரவல் அதிகரிப்பதால் புதிய வகை வைரஸ் குறித்து நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். அனைத்து மாநிலங்களும் தேவையான அளவுக்கு ஆக்சிஜன் சிலிண்டர்கள், மருந்துகள், ஆக்சிஜன் செறிவூட்டிகள், தடுப்பூசிகளின் கையிருப்பை உறுதி செய்ய வேண்டும். பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதுடன் பதற்றத்தை ஏற்படுத்தும் தவறான செய்திகள் பரவுவதையும் மாநில அரசுகள் தடுக்க வேண்டும் எனவும் மன்சுக் மாண்டவியா கூறினார். ஜே என் ஒன் வகை கொரோனா பரவலை கண்காணித்து வரும் உலக சுகாதார நிறுவனம் இந்த வகை தொற்று அதிக வீரியமற்றது என்றாலும் குளிர்காலம் துவங்கும் பகுதிகளில் வேகமாக பரவ வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. இன்ஃபுளுயன்சா உட்பட சுவாச செயல்பாட்டை பாதிக்கும் அனைத்து விதமான தொற்றுகளும் உருமாறுவது இயல்புதான். இதற்கான சிகிச்சையும் தடுப்பூசிகளும் நம்மிடம் தயார் நிலையில் உள்ளதால் அச்சம் தேவையில்லை என்றும் கூறியுள்ளது.
சபரிமலையில் மீண்டும் மலைமோதும் கூட்டம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஒரு வாரத்துக்கு முன்பு பதினெட்டு மணி நேரம் வரை வரிசையில் நிற்க வேண்டி இருந்ததால் பக்தர்கள் அவதியடைந்தனர். சபரிமலைக்கு சென்ற கேரள தேவசம் போர்டு அமைச்சர் ராதாகிருஷ்ணன் நிலைமைகளை பார்வையிட்டு அனைத்தும் சரி செய்யப்பட்டதாக கூறினார். இப்போது மீண்டும் பக்தர்கள் கூட்டம் அதிகரிக்க துவங்கியுள்ளது. பம்பையில் சில மணி நேரமும், நீலிமலை, அப்பாச்சிமேடு, மரக்கோட்டம் வரை பல மணி நேரமும் வரிசையில் நின்றால்தான் தரிசனம் செய்ய செல்ல முடிகிறது. எருமேலியில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியதால் வாகன போக்குவரத்து தடைபட்டது. பக்தர்கள் ஐந்து கிலோமீட்டருக்கு முன்பாகவே வாகனங்களை நிறுத்திவிட்டு எருமேலிக்கு நடந்து வந்தனர். வருகிற இருபத்தேழாம் தேதி மண்டல பூஜை நடைபெற இருப்பதால் இரண்டாயிரத்து எழுநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். கோவிலுக்கு ஒரு கோடி ரூபாய் நன்கொடை வழங்கிய தெலங்கானா அமைச்சர். தெலங்கானாவில் நடந்த சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. முதல்வராக ரேவந்த் ரெட்டி பதவியேற்றார். பொங்கலேடி சீனிவாச ரெட்டி வருவாய்த்துறை அமைச்சரானார். இவர் சில மாதங்களுக்கு முன்பு கர்நாடகாவில் உள்ள குக்கே சுப்பிரமணியர் கோவிலுக்கு சென்றார். தனது மகளுக்கு நல்லபடியாக திருமணம் நடந்து முடிந்தால் அன்னதானத்துக்கு ஒரு கோடி ரூபாய் நன்கொடை அளிப்பதாக வேண்டியுள்ளார். சமீபத்தில் அவரது மகளுக்கு திருமணம் நடந்து முடிந்தது. வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக பொங்கலேடி சீனிவாச ரெட்டி குடும்பத்துடன் குக்கே சுப்பிரமணியர் கோவிலுக்கு சென்றார். அங்கு சாமி தரிசனம் செய்த அவர் கோவில் நிர்வாக அதிகாரியிடம் ஒரு கோடி ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார்.
சனிப்பெயர்ச்சி சிறப்பு வழிபாடு திருநள்ளாறில் குவிந்த மக்கள். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்று சனிப்பெயர்ச்சி நடைபெற்றது. மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு சனி பகவான் மாலை ஐந்து இருபதுக்கு பெயர்ச்சியடைந்தார். இதையொட்டி காரைக்கால் திருநள்ளாறில் உள்ள தர்பாரண்யேஸ்வரர் கோயிலில் ஆறு டன் அளவிலான பூக்கள், காய்கனிகளை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தனி சன்னதியில் வீற்றிருக்கும் சனீஸ்வர பகவானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தர்மபுரம் ஆதீனம், புதுச்சேரி கவர்னர் தமிழிசை உட்பட லட்சக்கணக்கான பக்தர்கள் காத்திருந்து சனி பகவானை வழிபட்டனர். சனிப்பெயர்ச்சி விழாவையொட்டி பக்தர்கள் தடையின்றி சாமி தரிசனம் செய்வதற்கு வசதியாக இன்று முழுவதும் கோயில் நடை திறக்கப்பட்டிருக்கும் என்று கோயில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
கிராண்ட் மாஸ்டர் வைஷாலி உட்பட இருபத்தி ஏழு பேருக்கு அர்ஜுனா விருது அறிவிப்பு. விளையாட்டுத் துறையில் சாதித்த வீரர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் தேசிய விளையாட்டு விருதுகள் வழங்கப்படுகின்றன. இந்த ஆண்டுக்கான விருதுகளை மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. அதன்படி தமிழக செஸ் வீராங்கனை வைஷாலி, கிரிக்கெட் வீரர் முகமது ஷமி உட்பட இருபத்தி ஏழு பேருக்கு அர்ஜுனா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பேட்மிண்டன் வீரர்களான சிராஜ் ரெட்டி ஆகியோருக்கு மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விருதுகளை வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனாதிபதி மாளிகையில் நடக்கும் நிகழ்ச்சியில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு வழங்குவார்.
Audio Jungle.